எல்லோருக்கும் வணக்கம். பகவான் விரும்பும் நிவேதனம் எது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். நாராயண பட்டத்ரி என்பவர் மிக சிறந்த குருவாயூரப்பன் பக்தர். அவர் பகவானுடன் பேசும் ஆற்றல் கொண்டவர். பகவானின் மகிமைகளை எடுத்துரைக்கும் ஸ்ரீமத் நாராயணியம் என்னும் நூலை எழுதியிருக்கிறார். அப்போது பகவானுடன் பேசுவார். அப்படி பேசும்போது ஒரு உரையாடல் நடந்தது. தன் முன் தோன்றிய ஸ்ரீ குருவாயூரப்பனிடம், பகவானே, நீங்கள் விரும்பும் நிவேதனம் என்ன என்று கேட்டார் பட்டத்ரி. அப்போது குருவாயூரப்பன் சொன்னார், எனக்கு நெய் பாயசம்தான் மிகவும் பிடிக்கும் என்றார். ஒருவேளை நெய் பாயசம் செய்ய எனக்கு வசதி இல்லை என்றால் நான் என்ன செய்வது என்று பட்டத்ரி கேட்டார். அதற்கு பகவான் சொன்னார், எனக்கு அவலும் வெல்லமும் போதுமே என்று கூறினார். சரி பகவானே, அவலும் வெல்லமும் நிவேதனம் செய்ய எனக்கு வசதி இல்லை என்றால் என்ன செய்வது என்று கேட்டார் பட்டத்ரி. அதற்கு பகவான் சொன்னார், வெண்ணெய், வாழைப்பழம், பால், தயிர் இவற்றில் ஏதாவது ஒன்றை வைத்து வழிபாடு செய்யலாம், நான் ஏற்றுக்கொள்வேன் என்று கூறினார் பகவான். அதற்கு பட்டத்ரி சொன்னார், மன்னிக்க வேண்டும் பகவானே, தற்போது தாங்கள் சொன்ன நான்கும் என்னிடம் இல்லை என்றால் என்ன செய்வது என்று கேட்டார் பட்டத்ரி. அதற்கு குருவாயூரப்பன் சொன்னார், துளசி இலைகள் போதுமே, அல்லது உத்தரணி தீர்த்தம் எனக்கு திருப்தி தரும் என்று கூறினார். உடனே பட்டத்ரி, அதுவும் என்னிடம் இல்லை என்றால் நான் என்ன செய்வது என்று கேட்டார். அதற்கு பகவான் சொன்னார், எனக்கு நெய்வேத்தியம் செய்து வைக்க ஒன்றும் இல்லையே என்று வருத்தப்பட்டு கவலையுடன் நீ அழுவாயல்லவா? அப்போது உன் கண்களில் இருந்து கசியும் இரண்டு சொட்டு கண்ணீரே எனக்கு போதுமானது, அதை நீங்கள் படைக்கலாமே என்று கூறினார். அதை கேட்டதும் பட்டத்ரி ஓவென்று கதறி அழுதே விட்டார். பகவானின் கால்களில் விழுந்து வணங்கினார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவான் தன் பக்தர்களிடம் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. எதிர்பார்ப்பது எல்லாம் உண்மையான பக்தி ஒன்றைதான். இதைதான் பகவத்கீதை அத்தியாயம் ஒன்பதில் இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். தூய சிந்தனை, அன்பு, பக்தியுடன் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருப்பவனே சிறந்த பக்தன். அப்படிப்பட்ட பக்தன் உண்மையான பக்தியோடு எனக்கு சமர்ப்பணம் செய்யும் இலை, பூ, பழம், தண்ணீர் இவற்றை காணிக்கையாக கொடுத்தால் நான் ஏற்றுக்கொள்வேன் என்று கூறியிருக்கிறார். இந்த பகவத்கீதை ஸ்லோகத்தை தான் இந்த கதை மூலமும் பகவான் சொல்லியிருக்கிறார். அதனால் நாமும் பகவானிடத்தில் உண்மையான பக்தி செலுத்தி எளிமையான நிவேதனத்தை செய்து பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ॐ देवकीनन्दनाय विद्महे வாசுதேவாய தீமஹி தன்னோ Krishna Krishna பிரச்சோதயாத்.